மோசே தேவனிடத்துக்கு
மோசே தேவனிடத்திற்கு ஏறி கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும்
ஏறினான். அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும்
இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும்
இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் என்னவென்ற சற்று சிந்தித்து பாருங்கள்.
வேண்டியது என்னவென்றால்,
இந்த சொல்ல சொன்ன வார்த்தை எந்த இடத்துல? ஓரேபிலே, மலையில. எப்பொழுது? பாவத்தின் அடிமைதனத்தின், விக்கிரகத்தின் அடிமைதனத்தின், சாபத்தின் அடிமைதனத்தின், அக்கிரமத்தின் அடிமைதனத்தில் இருந்து மீட்டு கர்த்தருடைய வாதை என்கிற தலைச்ச பிள்ளை சங்காரத்தை செய்து ராபோஜன பண்டிகையை தொடங்கி வைத்து செங்கடலை இரண்டாய் பிளந்து அதிலிருந்த வலு சர்ப்பத்தின் தலைகளை உடைத்து போட்டு கட்டாந்தரையிலே நடக்க வைத்து இவர்களுடைய எதிரியிலே ஆளியிலே அமிழ்த்து போட்டு சொந்த ஜனமாய் கொண்டு வந்து அவருடைய பிள்ளைகளாய் நடக்கும்படிக்கு கொடுத்த கட்டளை. நாலாவது வசனத்தை வாசி.
நான் எகிப்தியருக்கு செய்ததையும்
நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்கள்
நான் உங்களை கழுகுகளை செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டை சேர்த்துக் கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள்.
சுமந்து சேர்த்து கொண்டதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். பாருங்க எப்படி சுமந்து கொண்டு வந்தது தெரியுமா தெரியாதா? அஞ்சாவது வசனத்தை வாசி.
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
இப்பொழுதும் கள்ளத்தனமா கேட்காத, வசனத்துல என்ன சொல்லி இருக்கோ அதன்படி கேள். என் வாக்க உள்ளபடி கேட்டு
என் உடன்படிக்கை கைக்கொள்வீர்களானால்
என் உடன்படிக்கையை கை கொள்ளுவீர்களானால்.
சகல ஜனங்களிலும்
போதும். இன்னைக்கு தார கட்டளை அதுதான். ஆண்டவர் செய்த உடன்படிக்கை உள்ளபடி கேட்டு அதற்கு கீழ்ப்படிஞ்சாதான் அவருடைய சொந்த பிள்ளையா. எல்லா ஜனங்களை விட மகிமையான மாட்சிமை உங்களுக்கு உண்டாகும். வாசித்து முடியும். அடுத்தது,
சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள்.
சகல ஜனங்களிலும் எனக்கு நீங்க சொந்த சம்பத்தா இருப்பீர்கள்.
பூமியெல்லாம் என்னுடையது.
அத்தனை பூமியுடைய சுதந்திரத்தையும் உங்களுக்கு தருவார்.